My lord,
Sir, you may be Kamala Hassan, you may be anybody.
no, it doesn't matter who he is, my lord. I'm not saying that.
No, you, you may be anybody.
Yes.
You have no right, any citizen has no right to hurt the sentiment of the masses.
வணக்கம். கமலஹாசன் மன்னிப்பு கேட்டால் என்ன என்று கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய ஆர்எஸ்எஸ் காரர்களுக்கான பதில் இது. கமலஹாசனுடைய தகப்பனாருடைய பெயர் சவர்க்கர் அல்ல. கமலஹாசனுடைய தகப்பனாருடைய பெயர் ஸ்ரீனிவாசன். ஸ்ரீனிவாசன் யார் அப்படிங்கிறத மோடிக்கும் அமித்ஷாவுக்கும் ஆர்எஸ்எஸ்க்கும் சொல்லிக்க விரும்புகிறேன். ஏன்னா உங்களுக்கு சம்பந்தம் இல்லாதது. இந்திய சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்ட மகத்தான தியாகி, சுதந்திர போராட்ட வீரர்களுக்கு கொடுக்கக்கூடிய பென்ஷனை வேண்டாம்னு சொன்ன மகத்தான மனிதர். அவருடைய புள்ளையினுடைய பெயர் தான் கமலஹாசன். அதனால் அவர் மன்னிப்பு கேட்க மாட்டார். ரெண்டு பாக்கெட்லையும் மன்னிப்பு கடிதம் பண்டில் கணக்குக்கு எண்ணிலடங்காத மன்னிப்பு கடிதம் எழுதி வைத்துக் கொண்டு நடக்கக்கூடிய ஆர்எஸ்எஸ் காரர்களுக்கு இது புரியாது. இன்னொரு செய்தியை சொல்றேன். கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி இதே கமல்ஹாசன் ஒரு விஷயத்தை சொன்னார். என்ன சொன்னாரு? சுதந்திர இந்தியாவில் திட்டமிட்டு நடத்திய முதல் பயங்கரவாத படுகொலையை செய்தது ஆர் எஸ் எஸ் சித்பவ பார்ப்பனனாக இருக்கக்கூடிய நாத்துராம் கோட்சே என்று சொன்னார். குலை நடுங்கி போயிருக்கும் உங்களுக்கு. அதனால உங்களுக்கு கமலஹாசன் மேல ஒரு மிகப்பெரிய பயம் இருக்கும். அந்த பயம் இருக்கிறது நல்லதுதான். சரி, இப்ப நம்ம விஷயத்துக்கு வருவோம். கர்நாடகா ஹைகோர்ட்டினுடைய நீதிபதி ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கார். thug life படத்திற்கு உரிய பாதுகாப்பு கொடுக்கணும்னு கமலஹாசன் கேட்கிறார். இது தொடர்பான விசாரணையின் போதுதான் கர்நாடக ஹைகோர்ட் நீதிபதி சொல்றாரு, கமலஹாசன் என்ன பெரிய மொழியியல் வல்லுநரா இல்ல வரலாற்று ஆய்வாளரா அப்படின்னு கேட்கிறார். அப்ப நான் வந்து சும்மா ஒரு விஷயத்துக்காக கேட்கிறேன். இப்ப எனக்கு பசிக்குது. மோடியினுடைய ஆட்சியில், ஆர்எஸ்எஸ் ஆட்சியில் உள்ள முப்பது சதவீதம் இந்துக்களுக்கு மூணு வேளை உணவு இல்லை அப்படின்னு ஒரு ஆய்வறிக்கை வந்திருக்கு. படித்தவனுக்கு வேலை இல்லை, தற்கொலை எழுதிக்கிட்டு செத்துக்கிட்டு இருக்கிறான், இப்படிங்கிற சம்பவம்லாம் நடக்குது. இப்போ இதை பற்றியெல்லாம் நான் பேசணும், எனக்கு பசிக்குது சோறு போடு அப்படின்னு பேசணும்னா நான் ஒரு எக்கனாமிஸ்டா இருக்கணுமா, ஒரு பொருளாதாரத்துறை நிபுணராக இருக்கணுமா? அப்படி இருந்தாதான் கேட்க முடியுமா? எல்லாம் தெரிஞ்ச நீதிபதி இப்படி பேசலாமா? சரி, நான் கூடுதலாக ஒரு விஷயத்த சொல்றேன். இந்த ஹைகோர்ட் நீதிபதிக்கும் சேர்த்து உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதியாக தற்போது இருக்கக்கூடிய பி ஆர் கவாய் ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி ஒரு மிக முக்கியமான விஷயத்தை சொன்னார். அது ஆர்எஸ்எஸ் காரர்களும் இந்த நீதிபதியும் மறக்காமல் இருந்தால் நல்லது. என்ன சொன்னார்? இந்தியாவினுடைய நாடாளுமன்றமோ அதே மாதிரி இந்தியாவினுடைய நீதித்துறையோ பெரிதல்ல, அதைவிட மிக பெரியது என்பது அரசமைப்பு சட்டம் அப்படின்னு பி ஆர் கவாய் சொன்னார். எதற்கு சொன்னாருன்னு நமக்கு தெரியும் இல்லையா? ஆர்எஸ்எஸ் ஒரு திட்டத்தை வந்து துணை குடியரசுத் தலைவர் வச்சு, குடியரசுத் தலைவரை வச்சு, பாராளுமன்ற உறுப்பினர்களை எல்லாம் வைத்து பாராளுமன்றமே இனி தேவையில்லையான்லாம் கேட்கும்போது பி ஆர் கவாய்க்கு கோபம் வந்துருச்சு. எப்பா நீ நினைக்கிற மாதிரியெல்லாம் இல்லப்பா, நாடாளுமன்றத்தை விட நீதிமன்றத்தை விட அரசமைப்பு சட்டம் தான் பெருசு அப்படின்னு எல்லாருக்கும் சேர்த்து அவர் சொல்லிட்டாரு. ஆனால் மதிப்புக்குரிய எல்லாம் தெரிஞ்ச கர்நாடக ஹைகோர்ட் நீதிபதி அவர்களே, நீங்கள் எங்கள் இந்திய அரசமைப்பு சட்டம் எங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய, கமல்ஹாசன் அவர்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய கருத்துரிமைக்கு எதிராக நீங்கள் நடவடிக்கை எடுத்திருக்கிறீர்கள் இல்லையா? அவர் பேசுவதற்கு எதிராக, அவர் பேசக்கூடாதா? அவர் பேசக்கூடாதா அப்படின்னு கேட்கிறேன். பேச்சுரிமை என்பது அரசமைப்பு சட்டம் இந்திய குடிமகன் ஒவ்வொருவருக்கும் குடித்திருக்கக்கூடிய உரிமை. இப்போ கமலஹாசன் அவர்களுடைய thug life படத்துல இந்த மாதிரி ஏதாவது பேசியிருந்தாருன்னா அந்த படத்துக்கு தடை விதிக்கலாமா வேண்டாமா அப்படிங்கிறத விவாதிக்கலாம். என்னை பொறுத்தவரைக்கும் எதுக்குமே தடை விதிக்கக்கூடாது அப்படிங்கிற கட்சியை சார்ந்தவர் நான். ஆனால் இப்போ நம்ம ஒரு விஷயம் பேச வேண்டியிருக்கிறது, அந்த படத்துக்கு இவர் பேசுனதுக்கு எந்த சம்பந்தமும் இல்லை அப்படிங்கிற போது அந்த படத்தை தடை பண்ணணும், அந்த படத்தை இங்கு ரிலீஸ் பண்ணக்கூடாது, மன்னிப்பு கேளு இப்படின்னு எல்லாம் சொல்றது யாருடைய குரலாக இருக்க முடியும்? நீதிபதிகளே, எல்லாம் தெரிஞ்ச உங்களுக்கு நாங்கள் பேச வேண்டியது இருக்கா? பேச வேண்டியது இல்லைன்னு நினைக்கிறேன். சரி, இப்போ ஏன் ஆர்எஸ்எஸ் சங்க பரிவாரங்கள் இப்படி களத்தில் இருந்து குதிச்சுட்டு இருக்கிறாங்க? இங்கே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஆர்எஸ்எஸ் காரங்களும் அப்படி தான் பேசிட்டு இருக்கிறான். ஒன்றை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். கடந்த சில வாரங்களாக கர்நாடகத்தில் கன்னட மக்கள் மோடி அமித்ஷா ஆர்எஸ்எஸ் இந்தி திணிப்புக்கு எதிராக மிகப்பெரிய போராட்டங்களை முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதுல முன்னிலையில் நிற்பது யார் தெரியுமா? இந்தி ஆதிக்கத்திற்கு எதிராக முன்னணியில் நின்று போராடி கொண்டிருப்பவர்களில் அங்கிருக்கக்கூடிய கன்னட மக்களும், அங்கிருக்கக்கூடிய மராத்தி மக்களும், அங்கிருக்கக்கூடிய தமிழர்களும் முன்னணியில் இருக்கிறார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதிலேயே இந்திய ஆதிக்கத்திற்கு எதிராக போராடி வெற்றி பெற்ற மண் தமிழ்நாட்டு மண். அதனுடைய தொடர்ச்சியாக இன்றைக்கு கன்னடாவிலேயே அது நடந்துட்டு இருக்கு. இந்த நேரத்தில் தான் கமலஹாசன் அவர்கள் பேசிய விஷயம். கமலஹாசனை பற்றி நமக்கு தெரியும், அவர் எந்த விதமான அடையாளத்துக்குள்ளேயும் சிக்கக்கூடியவர் அல்ல. அவர் எல்லாரையும் சகோதரர்களாக பார்க்கக்கூடியவர், எல்லா மொழிகளையும் சமத்துவமாக பார்க்கக்கூடியவர். நீ முன்னாடியும் போக வேண்டாம், பின்னாடியும் போக வேண்டாம், சேர்ந்து நடப்போன்னு சொல்லக்கூடியவர். அவர் ஒருபோதும் அப்படிப்பட்ட எண்ணத்தோடு பேசக்கூடியவர் அல்ல என்பது அவருடைய எழுபது வருடத்தினுடைய வாழ்க்கை சாட்சியாக இருக்கிறது. இதையாவது கருத்தில் எடுத்து இருக்கணும் நீதிபதி. சரி, இப்ப என்ன அப்படின்னா, அங்க இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சிக்கு தர்ம சங்கடத்தை உருவாக்குறதுக்கான ஒரு திட்டம் தான் ஆர்எஸ்எஸ். கடந்த சில தினங்களுக்கு முன்பு வந்து ரெண்டு முக்கியமான விஷயத்தை சொல்றேன். ஒரு ஆட்டோக்காரர்கிட்ட இந்தியில தான் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய பிரச்சனையாச்சு. ஒரு சங்கி, பிறகு அந்த சங்கி மன்னிப்பு கேட்டான், கர்நாடகாவில் நடந்த விஷயம். ரெண்டாவது, ஒரு பேங்க்ல இதே மாதிரி ஹிந்தி பேசிட்டு இருந்த இடத்துல பெரிய பிரச்சனையாகி அதுக்கு எதிராக மிகப்பெரிய அளவில் கன்னட மக்கள் எதிர்ப்பு தெரிவித்த போது பிறகு என்ன நடந்தது அப்படிங்கலாம் தெரியும். அப்ப அந்த அளவிற்கு ஆர்எஸ்எஸ் சங்க பரிவார கும்பல் வந்து அங்க வந்து இந்திய ஆதிக்கத்தை நிலைநாட்டுவதற்கான எல்லா திட்டமும் செஞ்சிருக்காங்க. அதனால தான் சித்தாராமையா தெளிவாக சொன்னார், காங்கிரசினுடைய முதல்வராக இருக்கக்கூடியவர், நாங்களும் இரட்டை மொழி அதுதான் எங்களுக்கு தேவை, இருமொழி கொள்கைகளைத்தான் நாங்கள் பின்பற்றுகிறோம். எல்லா மக்களுக்கும், கர்நாடகாவில் இருக்கக்கூடிய மக்களுக்கு கன்னடம், ஆங்கிலம் இது போதும், இந்தி எங்களுக்கு தேவையில்லை அப்படிங்கிறத தெளிவாக சொல்லிட்டார். கூடுதலாக ஒரு செய்தியை சொல்கிறேன், மராத்திய மக்களும் இன்றைக்கு இந்திய ஆதிக்கத்திற்கு எதிராக, மோடியினுடைய, அமித்ஷாவினுடைய, ஆர்எஸ்எஸ்னுடைய இந்திய ஆதிக்கத்திற்கு எதிராக மராத்திய மக்களும் போராடி கொண்டிருக்கிறார்கள் அல்லவா கர்நாடகாவில். அதற்கு ஒரு சில வருடங்களுக்கு முன்னாடி நடந்த ஒரு சம்பவத்தை சொல்கிறேன் நான். இதே சிவசேனா கட்சியினுடைய மிக முக்கியமான தலைவர் சொன்னார், நீங்க எல்லாம் பயப்படாதீங்க, தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய மக்களெல்லாம் பயப்படாதீங்க, எங்களை தாண்டி தான் இந்தியா அங்கே வரணும், நாங்களே இங்கே தடுத்து நிறுத்திடுவோம் அப்படின்னு ஆர்எஸ்எஸ்க்கு பகிரங்கமாகவே எச்சரிக்கை மணி விடுத்தார் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இதெல்லாம் நடந்திருக்கு இல்லையா? அப்போ இப்போ என்ன அப்படின்னா, அங்கு இந்திய ஆதிக்கத்திற்கு எதிராக நடைபெற்ற கன்னட மக்களுடைய போராட்டத்தை திசை திருப்புவதற்காக ஆர்எஸ்எஸ் சங்க பரிவார கும்பல் இன்றைக்கு கமல் சொன்னதை பிடிச்சுக்கிட்டாங்க இல்லையா? கமல் என்ன சொல்லிட்டாரு? கமல் என்ன சொல்லிட்டாரு? கமல் சொன்னதை புரிஞ்சிக்க முடியல, அதுக்கு என்ன பண்ண முடியும்? நீ இப்போ ரெண்டு விதமான ஆட்கள் இருக்கிறாங்க. ஒன்று, தவறு செய்கிறது, தவறு செஞ்சால் அதுக்காக மன்னிப்பு கேட்கறது, அது யார் அப்படிங்கிறது தெரியும், ஆர்எஸ்எஸ்காரன் பூரா அப்படி தான் இருக்கிறான். இன்னொன்று, தவறே செய்யாமல் இருந்தாலும் அதுக்கு மன்னிப்பு கேட்கணும்னு கேட்குறவன் இருக்கான். கேட்குற யார் சொல்லுவான் அப்படின்னா ஆர்எஸ்எஸ்காரன் சொல்லுவான் இல்லையா? அதை தான் அவன் சொல்லிகிட்டு இருப்பான். இப்போது நீங்கள் பார்க்க வேண்டியது, கமலஹாசன் அப்படி எதுவுமே பேசலை இல்லையா? அவர் திரும்பவும் சொல்கிறார், அவர் ஒரு கடிதம் எழுதுகிறார், மதிப்புக்குரிய நீதிபதிக்கு எழுதுகிறார். என்ன எழுதுகிறார்? நான் சொன்னதை புரிஞ்சுக்கல நீங்கள், வருத்தமாக இருக்குது, அதனால எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறார். நீங்கள் விவாதிங்கள். இப்போ கமலஹாசன் சொன்னதில் உங்களுக்கு பிரச்சனை இருக்கா? விவாதிக்கலாம், என்ன தவறு? இது ஜனநாயக நாடு, விவாதிப்போம், எது சரி எது தவறு அப்படிங்கிறத ஒத்துப்போம், ஒன்றும் பிரச்சனை இல்லையே. ஆனால் சகோதரர்களாக இருக்கக்கூடிய இந்த மக்களிடம் ஒரு பிளவை உருவாக்குவதற்கு ஆர்எஸ்எஸ் சங்க பரிவாரங்கள் எடுத்திருக்கக்கூடிய திட்டத்திற்கு தமிழ் மக்களோ கன்னட மக்களோ யாரும் பலியாகிவிடக்கூடாது. அது கமல் அவர்களுக்கு நன்றாக தெரிஞ்சிருக்கு. அவர் அதனால தான் அவர் எப்படியும், ஏன்னா டி கே சிவகுமார் சொல்கிறாரு, டெய்லி கர்நாடகாவிலிருந்து பெங்களூர்ல இருந்து ஒசூருக்கு ஒரு ஐம்பதாயிரத்திற்கும் அதிகமான மக்கள் வந்துன்னு போயிட்டு இருக்காங்க. எல்லாத்தையும் ஒரு தொப்புள் கூடிய உறவு மக்கள் நம்ம இல்லையா? நம்ம அவ்வளோ சகோதரர்கள் இல்லையா? அப்போ இங்கே இதை வைத்து ஒரு கலவரம் உருவாக்குவதற்கு ஆர்எஸ்எஸ் சங்க பரிவார கும்பல்கள் வந்து திட்டம் போட்டு கொண்டிருக்கிறார்கள் என்பதை மறைமுகமாக டி கே சிவகுமார் சொல்றாரு. இது கமல் அவர்களுக்கு புரிந்திருக்கிறது. அதனால தான் அவர் என்ன பண்ணியிருக்கார் அப்படின்னா, இப்போ உடனடியாக ரிலீஸ் பண்ண வேண்டாம், ஒரு அஞ்சாறு நாள் போகட்டும், அதை அவர் நிறுத்தி வைத்திருக்கிறார், தள்ளி வைத்திருக்கிறார். எவ்வளோ பக்குவமான முடிவு அப்படிங்கிறத பாருங்க. ஆர்எஸ்எஸ்காரங்களாம் அவர்கிட்ட இருந்து கற்றுக்கணும்னு நான் விரும்புகிறேன். இப்போ ஒரே ஒரு செய்தியை சொல்லி முடிச்சுக்கிறேன். நாங்கள் எல்லோரும் சகோதரர்கள். கன்னடத்தானார்களும் சரி, தெலுங்கர்களாக இருந்தாலும் சரி, தமிழர்களாக இருந்தாலும் சரி, கேரளத்தை சார்ந்த மலையாளிகளாக இருந்தாலும் சரி, நாங்கெல்லாம் சகோதரர்கள், தொப்புள் கொடி உறவுகள். எங்களுக்குள் பிளவை ஏற்படுத்த சங்கிகள் முயற்சி செய்தால் தோற்று போவீர்கள்.
அதான் அதான் வரலாறு உங்களுக்கு கற்பித்துக் கொண்டிருப்பது. இன்னும் கற்றுக் கொடுத்து கொண்டே இருக்கும். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.